Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே டூவு. இன்றைக்கி வந்து ஆர்டர் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஆல்ரெடி இருந்த பெட்ரோலே வந்து நான் போட்டு ஓட்டினேன். அதனால் வந்து அந்த பெட்ரோல் அலவன்ஸ் வந்து கணக்கு எதுவும் சொல்லலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் வந்து ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. இப்போ பெட்ரோல் பங்க் தான் போயிட்டுருக்கோம். பெட்ரோல் பங்க் போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸ்விக்கி இன்னும் லாகின் பண்ணல. பெட்ரோல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லாகின் பண்ணணும். போய் பாடி பிரிட்ஜு கிட்டே போய்ட்டு தான் வந்து லாகின் பண்ணணும். ஓகேங்களா? வாங்க ஃபஸ்ட்டு பெட்ரோல் போட்டுடலாம். அவ்வளோதான் காய்ஸ், நானூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டாச்சு. டேங்க் ஃபுல்லாக காமிக்கிட்டு பாருங்கள். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதே கால், ஒம்பது பதினாறாவது. நான் வந்து பாடி பிரிட்ஜுக்கு முன்னாடி இருக்கிற பிரிட்ஜில் வந்து இப்போ ஏறி போயிட்டுருக்கோம். நான் போயிட்டு ஸ்விக்கிக்குள்ளே வந்து லாகின் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து லாகில் வந்து கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதாங்க கைஸ். நேற்று எங்கேருந்து லாகின் பண்ணமோ இப்போ அங்கேருந்து தான் லாகின் பண்ண போகிறேன். ஓகேங்களா? நேற்று மாதிரி இன்றைக்கி ஆர்டர் பார்த்தா என்னன்னு பார்க்கலாம் கைஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து லைக் பண்ணுங்கள். அதை பற்றி கமெண்ட் சொல்லுங்கள். ஆன்லைன் வந்துடுச்சு. நேற்று vlog வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இல்லை ப்ரோ இன்னும் கொஞ்சம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி நான் வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடிட்டிங்கும் சரி, வீடியோ கொஞ்சம் யூஸ் பண்ணதும் சரி, இப்போ புதுசாக வாங்கின மொபைலை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு என்னமோ வந்து கேமரா ஓகே தாங்க அந்த மொபைலு. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, அந்த எடிட்டிங்க்கு வந்து அந்த அளவுக்கு செட் ஆகலை. ஓகேங்களா? எடிட்டிங்க்கு அந்த அளவுக்கு இல்லை. அதே மாதிரி வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஆர்டர் வந்துச்சு. இதோ இப்போயும் ஆர்டர் வந்துச்சு. முந்நூறுரூவா ஆர்ட்ரு. அண்ணா நகரில் பிக்கப்பு, வீட்டாண்டி தான் டெலிவரி. ஸோ சேடு. பதினஞ்சு ரூபா சார்ஜ் வேறு போட்டிருக்காங்க. இந்த ஆர்ட்ரு எங்கே போகுது? Fourth main road, Anna Nagar. அண்ணா நகருக்குள்ளே தான் பிக்கப்பு. ஆனால் டெலிவரி கொளத்தூர் போகணும். அங்கேருந்து இங்கே வந்தால் இப்போ திருப்பி அங்கே இதே மாதிரி தான் கேஸ் நடக்கும். நம்ம வந்து அங்கேயே ஆர்டர் பண்ணால் ஆர்டர் அங்கேயே விழாது. ஆனால் அங்கேருந்து நம்ம இங்கே வந்தோம்னா இப்போ ஆர்டர் வந்து இப்போ இங்கேருந்து அங்கே போட்டுருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம இங்கேருந்து அங்கே போட்டோமா, அங்கேருந்து ரிட்டர்ன் ஆர்டர் போட்டோம்னா நமக்கு வந்து லக்கு. ஆனால் மேக்ஸிமம் அந்த மாதிரி போட மாட்டோம். நம்ம அங்கே போயிட்டு அங்கேருந்து ஜோனுக்குள்ளே என்ட்ரி ஆனால் தான் வந்து ஆர்டர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொறுமையாக அதுக்கப்புறம் வரணும்.
நான் அதே மாதிரி வந்து மேக்ஸிமம் ஆர்டர் வந்து கேன்சல் பண்ண மாட்டேன். எங்கே எவ்வளோ வருது என்ன இதெல்லாம் பார்க்க மாட்டேன். அப்படியே நான் பாட்டு வரதை வந்து டப்புன்னு அக்செப்ட் பண்ணிடணும். எங்கே வந்து கேன்சல் ஆகிடப்படுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், டக்கு டக்குன்னு அக் அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு இல்லை போய் கஸ்டம் போய் ரெஸ்டாரண்ட்டை போய்ட்டு பிக்கப் பண்ணிவிட்டு கஸ்டமர் டெலிவரி லொக்கேஷனுக்கு போய்டுவேன். இதான் வந்து நான் எப்பயுமே பண்ணுறது. ஆனால் இன்னும் நேற்று வந்து மழை டைமுன்றனால வந்து நான் ஆல்ரெடி ஒரு டைம் வந்து மழை டைமில் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இதை ஓட்டியிருக்கேன். மழை டைமில் வந்து நம்மளை வந்து ரெஸ்ட்டே இருக்காது, ஓடினே இருக்கணும், ஓடிட்டே இருக்கணும். என்ன சொல்கிறது, ஆர்டர் விழுந்துனே இருக்கும். நம்ம வந்து ஏ போதும் போதும் அப்படின்னு சொல்லி போதும் போதும்னு சொன்னாலுமே வந்து பத்தாது, ஆர்டர் வந்துனே இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து எனக்கு வந்து ஆர்டர் விழுந்துனே இருந்தது. நானும் சரி வந்துனே இருக்குதே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நானும் பார்க்குறேன். ஒரு கட்டத்துக்கு மேலே என் ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், சரி ரைட்டு இதோட இது வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஆர்டரை வந்து டெலிவரி கொடுத்துட்டு அப்போ லாக் அவுட் பண்ணலாம் நான் பண்ணுறேன். அதுக்குள்ளே திருப்பி ஒரு ஆர்டரு உடனே கேன்சல் பண்ணிவிட்டு உடனே லாக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனேன். இந்த மாதிரி நடந்திருக்கு. நான் இப்போ ஆர்ட்ரு இன்னைக்கு இப்போ ஓரளவு பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன். நேற்று நான் வந்து பார்த்த வரைக்கும் பார்ப்போம். நேற்று வந்து மழை இருந்தது, அதில் கூட ஆர்டர் அதிகமாக வந்துருக்கலாம். பார்ப்போம் நேற்று வந்து ஏர்னிங்ஸ் பண்ணதே வந்து இன்றைக்கி பண்ணுறோமா, இல்லை வந்து நம்ம எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணுவோம்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நான் வந்து நேற்று சொல்லியிருப்பேன், இது மாதிரி வந்து இம்புல்டு மைக்கில் தான் வந்து நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதே தான் இப்பயும் பண்ணுறேன். ஆனால் வந்து நேற்று வந்து அந்த அளவுக்கு வாய்ஸ் இருக்காதோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு வாய்ஸ் வந்து கேப்சர் ஆகிருக்கு. அதே அப்படியே எடிட்டிங். ஏன்னா வந்து இப்போ வந்து மைக்கு தனியாக எடுத்துகிட்டு வந்து வெளியே வந்து யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு அந்த அளவுக்கு டைமும் இல்லை. அதே மாதிரி வேலையிலேருந்து வந்து கரெக்டாக வீட்டில் வந்து சா சாப்பிட்டு தான் நான் கிளம்புவேன். அதே மாதிரி ஸ்விக்கியில் இருக்கிற போது இன்னொரு ஒரு பெரிய ஒரு இதுன்னா, நம்ம வந்து ஏகப்பட்ட ஆர்டர் டெலிவரி பண்ணுறோம் பார்த்தீங்களா. நான்லாம் முன்னெல்லாம் என்ன பண்ணுவேன், ஆர்டர் டெலிவரி பண்ணுவேன். நடுவில் வந்து ஆர்டர் இல்லாமல் வந்து டைம் கிடைக்கும் பார்த்தீங்களா. ஒரு நடுவில் வந்து ஒரு பத்து மணி ப அந்த மாதிரி டைம்லலாம் கிடையாது. ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி இல்லை ஒன்று ரெண்டு மணி அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து இந்த ரெஸ்டாரண்ட்லேயே வந்து எனக்கு ஓரளவுக்கு வந்து நல்லா ஃபேவரெட்டு பட்ஜெட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடியதுன்னு பார்த்தா ரோல் பேபி ரோல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் எக் சீஸ் ரோல் வந்து ரொம்பவே பிடிக்கும். நான் அதை என்ன பண்ணுவேன், டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும் கைஸ். எக் சீஸ் எனக்கு வந்து ரொம்பவே அந்த ரோல் பேபி ரோல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் வந்து என்ன பண்ணேன், அதை வந்து எப்போயாவது பசிக்கும் போதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நைட்டு அன்டைம்லலாம் ஆர்டர் பண்ணுவேன்.
அதே மாதிரி நேற்று வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி போல் சரியான பசி. சரி இதை எடுத்து சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேர்லேயே போயிட்டு ரோல் பை ரோலில் தான் எனக்கு ஆர்ட்ரு. சரி அப்படியே போய்ட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கடைசியில் பார்த்தா போனோடனே ஆர்ட்ரு உடனே ரெடி ஆயிடுச்சு. லேட்டாகும் அதுக்குள்ளே சாப்பிட்றலாம் வாங்கி சாப்பிட்றலான்னு பார்த்தா ஆர்ட்ரு உடனே ரெடி ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணுறது, சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பிக் பண்ணிட்டு ஓகே பையா நான் அப்புறமா வரேன் பையா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன் பையன்கிட்ட சொல்லிட்டு. சரியான பசி, சரி நான் சாப்பிடலாம். அந்த ஆர்டர் தான் நான் வந்து அப்பயே சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணலாம் பார்த்தா கடைசி அந்த ஆர்டரே வந்து வீட்டாண்ட டெலிவரி பண்ணாங்க சொல்லி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஆர்டர் தான் அது. அப்புறமா சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. பார்ப்போம், ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வந்து சாப்பிட்லான்னு சொல்லி தோணியிருக்கு. பார்ப்போம் இன்றைக்கும் ஏதாவது தோணுதா வாங்கி சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதான் ஃபஸ்ட் ஆர்டர் தான் வந்து லொக்கேஷனுக்கு பிக்கப் பண்ணுறதுக்காக வந்து போயிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஆனால் உண்மையாக கைஸ் நைட் டைம்லலாம் அண்ணா நகர்லாம் வந்து அப்படியே ஏன்னா ஓரளவுக்கு இங்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து ஆன்லைனில் புக் பண்ணி சாப்பிட்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. எதனாலனா இங்கே வந்து நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்குது, நிறையா வந்து மேக்ஸிமம் ஹால்ஸ் ஹாஸ்டல் வந்து நிறையா இருக்குது ஹாஸ்டலு. அதனாலே வந்து ஆர்ட்ரு நிறைய பேர் எடுப்பாங்க. ரூம்ஸ் பா. ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒயிட் லைட்டு வந்து கொடுத்தது எவ்வளோ பளிச்சுன்னு இருப்பாங்களா, லோ பீம் போட்டிருக்காங்களா ஐபிஎம் போட்டிருக்காங்களா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. ஹாலஜன் பல்பே வச்சிருக்கலாம். ஏன் நிறைய பேர் வந்து எல்இடி மாற்றுறாங்க சொல்லி அவங்களுக்கு வந்து லைட்டு வெளிச்சம் தெரில தெரிலன்னு சொல்லிட்டு மற்றவங்க இருக்கிறவங்களோட கண்ணை தான் வந்து நோஞ்சான் ஆக்கிடுறாங்க, கண்ணு தெரியாத மாதிரி ஆக்கிடுறாங்க. யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணுற இடத்துல தான் யூஸ் பண்ணணும். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
கேவிஎஸ் பீட்சா சர்க்கிளா பீட்சா இந்த ரெஸ்டாரண்ட்டு தான். ஓகே கைஸ், ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான் கைஸ், ஆர்ட்ரு ரெடியாக இருந்ததுனால வந்து எடுத்தாச்சு. ஃபுட்டு பீட்சா இருந்ததுனால வந்து எல்லாம் ரெடியாக இருந்தது. நான் கூட ஏதோ கொஞ்சம் லேட்டாகும்னு நினச்சேன், பரவாயில்ல, எல்லாம் வந்து ரெடியாக இருந்ததுனால வந்து பிக்கப் பண்ணி கிளம்பியாச்சு. அது இல்லாமல் இப்போ அதான் சொன்ன பார்த்தீங்களா, டெலிவரி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு நியர்பை தான். மினி கூப்பர் ஏன் அவ்வளோதான் பிக்கப் பண்ணி கிளம்பியாச்சு. டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சி நகருக்கு தான். அதே மாதிரி வந்து நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன் நிறைய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எடுத்த வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு வந்து பேச முடியல. ஏன்னா வந்து நல்லா மழை, நல்ல மழைன்னு சொல்ல முடியாது, ஆனால் மழை விட்டு விட்டு மழை பெஞ்சுனே இருந்தது. இன்னொரு பக்கம் என்னென்னா வந்து எங்கடா அந்த கே நம்ம வந்து யூஸ் பண்ணுற கேமரா வந்து ஆக்ஷன் கேமரா வந்து ஏதாவது ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி அது ஒரு பயம். அதனால் என்ன பண்ணிட்டேன், அதை எடுத்து பேக்கில் எடுத்து போட்டேன். இன்றைக்கி வந்து எதுவும் மழை வரல, அதனால தான் வந்து மொபைல் ஹோல்டரில் மொபைலை வந்து வெளியே வச்சுட்ருக்கேன். ஆக்ஷன் கேமரா வச்சு இப்போ வந்து வீடியோ எடுக்க முடியுது, இப்போ எடுத்துகிட்ருக்கேன். இதே மழை பெஞ்சிருந்தா எதையுமே பண்ணியிருக்க முடியாது. சரி ஓகே கைஸ், அதே மாதிரி வந்து என்ன பண்ணுறது எதை செய்கிறதுனே தெரில. அதே மாதிரி வந்து ட்ராவல் பண்ணணுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன், டைமும் கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டான டைம் பாருங்க, ஆடி ஆறிட்டு டைமும் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? அப்போ நமக்கும் ஒரு நாள் வந்து காலம் வரும், அப்போ பார்க்கலாம். அதே மாதிரி அண்ணா நகரில் இருக்கிறனால நம்ம நிறைய இடத்துல வந்து டெலிவரி பண்ணும்போது வந்து நிறையா சூப்பர் பைக்ஸு, நிறையா வந்து நிறையா பைக்ஸ் பார்ப்பேன். பார்க்கும் போதெல்லாம் தோணும், ஏன் நல்லா இருக்குல்ல, என்ன பண்ணுறது, நம்மளால் பார்க்க மட்டும் தான் முடியும். எப்போ வாங்குவோன்னு தெரியாது. நானும் வாங்கணும்னு நினைக்கிறேன், எந்த பைக்குமே வாங்க முடியுமான்றது நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலி பேக் பேக்ரவுண்ட் இல்லை. நம்ம தான் வந்து தேவைன்னா வாங்கிக்கணும். நான் ஆர் ஒன் ஃபைவே வாங்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வேறு எந்த வண்டியுமே வேணாம். நான் எனக்கு இந்த ஆர் ஒன் ஃபைவ் கிடச்சாலே போதும். R one five V three V four கூட வேணாம் எனக்கு, we three S model.
ஏன்னா புது மாடல் தான் போகணும். ஏன்னா பழைய மாடல் போகணும்னு வச்சுக்கோங்களேன், வந்து ஆளுங்க எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. பைக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால தான் சரி அட்லீஸ்ட் பைக் வாங்க முடியலன்னா அட்லீஸ்ட் இஎம்ஐ போட்டு தர. இந்த இடத்துல நிறைய சூப்பர் பைக் இருக்குது கைஸ். அண்ணா நகரில், அண்ணா நகர் அந்த க அந்த ஷாப்பாண்ட இருக்குது. அந்த ஷாப் பேரை பார்க்கல. இந்த இடத்துல நிறையா வண்டிங்க இருக்குது பார்த்தீங்களா? கேமராவில் உங்களுக்கு கேப்சர் ஆச்சான்னு தெரில. ட்ரையம்ப் இருந்துச்சு, நிறையா பைக் இருந்துச்சு. சரி ஓகே கைஸ், நான் ஏதாவது சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அப்படியே டெலிவரிக்கு போவோம். வேறு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா வ்ளாகில் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸ்விக்கியை பற்றி ஏதாவது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போய் அந்த ஆர்டரை டெலிவரி பண்ணிவிட்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? நான் இதோட இந்த வ்ளாகை வந்து டெலிவரி கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணலாம். அவ்வளோதான் கைஸ், கஸ்டமர் லொக்கேஷன் கிட்ட வந்தாச்சு ஃபஸ்ட் ஆர்டருக்கு. இந்த மாதிரி டைம்லலாம் நாய் இருக்கும் போதெல்லாம் செம இதுவாக இருக்கும். Thanks.
இவ்வளோதானா?
ஆ
மூணு பீஸா.
Thanks. பரவாயில்லையே.
எவ்வளோ அப்புறம் ஆஹா ஐம்பத்தி மூணு ரூபா போட்டிருக்கு. ரெண்டாவது ஆர்டர் அசைன் இருக்குது. மாதவன் மெஸ்ஸில் பிக்கப்பு. இங்கே தான் கைஸ் ரெஸ்டாரண்ட்டு. பரவாயில்ல, நான் கூட எதுவும் போட மாட்டாங்கன்னு நினச்சேன். பரவாயில்ல, மாதவன் மெஸ்ஸில் இங்கே தான் போட்டிருக்காங்க. அப்படியே இதை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே அண்ணா நகர் தான் ட்ராப்பிங். ஆனால் அங்கேருந்து நம்ம இங்கே வரும்போது வந்து நமக்கு வந்து வெறும் அங்கேருந்து தொண்ணூறுரூவா கொடுத்துருந்தாங்க. இப்போ இங்கேருந்து நம்ம அங்கே போகிறதுக்கு வந்து ஐம்பத்தி மூணு ரூபா. ஏன்னா ரெஸ்டாரண்ட்டு கொஞ்சம் தூரமாக தானே போகணும், அதனால் இங்கே ஆனால் கொஞ்சம் லேட்டாகும். எப்படியோ பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்கு பார்ப்போம். வண்டியை நிப்பாட்டுற இடம் இருக்குது. ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு. ரெண்டாவது ஆர்டருக்கு மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பத்தஞ்சு. சரி ஓகே கைஸ், நான் ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான் கைஸ், ரெண்டாவது ஆர்டரும் பிக்கப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், அதுக்கும் டெலிவரி கிளம்பியாச்சு. கிளம்பி போயிட்டுருக்கேன். லைட்டாக வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது, லைட்டாக தூறுது, பொடி தூறுற மாதிரி வருது. போனோடனே ஃபஸ்ட்டு வந்து மொபைல் கேஸை மாட்டிடணும், ரெயின் கோ ரெயின் கவரை மாட்டிடணும் ஃபோனுக்கு. போட்டுட்டு ரெயின் கோட்டு ரெடியாக தான் இருக்குது என்கிட்ட. மழை பெஞ்சிச்சுன்னா பார்த்துக்கலாம். மழை பெஞ்சால் நல்லது தான். இன்னொரு பக்கம் மழை பெஞ்சிச்சுன்னா வண்டியை வந்து இவ்வளோ என்ன சொல்கிறது, ரோட்டில் வந்து அந்தளவுக்கு ஃப்ரீயாக ஓட்ட முடியாது, பயந்து பயந்து ஓட்டணும். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து ஸ்கிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பட்டுன்னு வாரி விட்ரும். அதான் நேற்று வந்து ஆனால் அந்த டைம் கரெக்டாக இருந்தது. ரெண்டரை மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு மூணு மணிக்கு படுத்துட்டு காலைல ஏழு மணிக்கு அலாரம் வச்சு ஏஞ்சேன். இது வரைக்கும் ரொம்ப நாள் ஆச்சு அலாரம் வச்சு எழுந்துச்சி. ஏழு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்துச்சி. ஏன்னா நார்மலாக வந்து ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். இப்போ ஏழு மணிக்கு வந்து அலாரம் வச்சு எழுந்திரிச்சி அதுக்கப்புறமா வேலைக்கு கிளம்பி போயிட்டேன். இன்றைக்கி ஏதோ பரவாயில்ல, ஃபஸ்ட்டு டேன்றனால வந்து பரவாயில்லாம இருக்கா என்ன ஏதுன்னு தெரில. இல்லை ஒரு நாலு மணி நேரம் தூங்கிட்டு வந்ததுனால பரவாயில்லாம இருக்கா என்ன அதுவும் தெரியல. பார்ப்போம், ஒரு ஒரு வாரம் கண்டினியூவாக ஓட்ட முடியுதான்னு முதல்ல பார்ப்போம். ஓட்டினோன்னா ஒரு மாதம் ஓட்டிடலாம். எப்படியாவது ஒரு மாதம் ஓட்டிடணும். நடுவில் ஏதாவது நைட் ஷிஃப்ட்டு ஒர்க் வந்துச்சுன்னா தான் கொஞ்சம் கஷ்டம். பார்க்கலாம். சரி ஓகே, இந்த ஆர்டரை டெலிவரி பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. அவ்வளோதான் கைஸ், அந்த ஆர்டரும் வந்து இப்போ டெலிவரிக்கு வந்தாச்சு. ரெண்டாவது ஆர்டரும் டெலிவரி கிட்ட வந்தாச்சு. கரெக்டாக லொக்கேஷன் இருந்துச்சுன்னா கரெக்டாக போயிடலாம். ஒரு சில பேர் கரெக்டாக லொக்கேஷன் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில பேர் கைஸ் மூணாவது ஆர்டர் வந்துச்சு கைஸ். கேஎஃப்சியில் ஆர்டர் வந்திருக்கு. அதுவும் ரெஸ்டாரண்ட் இங்கே தான், அண்ணா நகருக்குள்ளே தான் வந்து பிக்கப் ட்ராப் இங்கே தான் வந்திருக்கு. கேஎஃப்சிக்கு போயிட்டு ஆர்ட்ரு பிக்கப் பண்ணிவிட்டு, சீக்கிரம் பிக்கப் பண்ணுறனால வந்து லேட்டாக தான் சொல்லி பார்த்துட்டு சீக்கிரம் பிக்கப் பண்ணுறேன்னா அப்படியே கிளம்பி போய்ட்டு டெலிவரிக்கு போய்ட்டு டெலிவரி பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ லாஸ்ட் ஆர்டருக்கு வந்து ஒரு செகண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் வந்துச்சு. ஃபஸ்ட் ஆர்டர் போகிறப்போ நைன்ட்டி ஃபைவ் வந்துச்சு, இப்போ வந்து எயிட்டி ஃபைவ் வந்துச்சு. பரவாயில்ல, ஓகே தான். அவ்வளோ தூரம் போய்ட்டு வந்தது வந்து ரிட்டர்ன் ஆர்டர் வந்து பாதிக்கு கொஞ்சமாவது கொடுத்தானே, பாதிக்கு கொஞ்சமாவது கொடுத்தாங்களே, பரவாயில்ல, பார்ப்போம் நேற்று மாதிரி இன்னைக்கு இருக்குதான்ட்டு. சரி ஓகே கைஸ், டெலிவரி பண்ணிட்டு அப்புறமா விளாக் பண்ணுறேன்.
ஆ கைஸ், கடைசியில் வந்து நிறைவு பகுதி வந்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தாச்சு. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு மணி ஆக போகுது. எப்பயுமே வந்து சரி ரெண்டு மணிக்கே க்ளோஸ் பண்ணலாம்னு நினச்சேன். கடைசியில் அது இதுன்னு ஆர்டர் போட்டு, அது இல்லாமல் வந்து நேற்றை விட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொஞ்சம் பரவாயில்ல. நேற்றோட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இன்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து ஒரு பத்தரை மணிக்கு மேலே சரியான மழை, செம மழை. அதனால தான் அப்படியே ரெயின் கோட் மா மாட்டியாச்சு. அப்போ மாட்டினதுலேருந்து இப்போ வரைக்கும் ரெயின் கோட்லேயே தான் இருக்கிறேன். சரியான மழை போட்டு வாழ்த்து வெளுத்து வாங்கிடுச்சு. அது இல்லாமல் அது இல்லாமல் நிறைய பேர் வந்து டிப்ஸும் அதுக்கப்புறம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நூறுரூவா, ஐம்பது ரூபா, இரநூறுவா. சரி இரநூறுவா ஒரு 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 லேடி வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு பொண்ணு வந்து ஐம்பது ரூபா கொடுத்தது. ஒரு சார் வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தாரு. அப்புறம் இன்னொரு சார் வந்து ஒரு நூறுரூவா கொடுத்தாரு. ஒரு கிட்டத்தட்ட அதுவே வந்து ஒரு இரநூறுவா கிட்டே வந்துருச்சு. அம்மா வந்து நம்ம எடுத்திருக்க ஆர்டருங்க பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாலு ஆர்டர் எடுத்திருக்கோம். லாகின் ஹவர்ஸ் வந்து அதே ரெண்டரை மணி நேரம் தான் காட்டுது. ஆனால் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி பதினாலு ரூபா வந்துருக்குது. நேற்றை விட இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்துருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பெட்ரோலும் கொஞ்சம் போட்டிருக்கு. அதை கம்பேர் பண்ணும்போது வந்து நேற்று போட்ட ஈக்குவலாக தான் வந்துருக்குது. நானூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டோம். நானூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு ஆறு பாயிண்ட் வந்தது. ஆனால் வந்து ஒரு பாயிண்ட்டு தான் வந்து ஒன்றரை பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் காலியாக இருக்கும். மிச்சம் வந்து நாலு பாயிண்ட் அப்படியே தான் இருக்குது. இதை வச்சு நாளைக்கு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதுதான் வந்து இன்றைக்கி ஏர்ன் பண்ணது ஆயிரத்தி பதினாலு. பெட்ரோலுக்கு கழிச்சிட்டா மிச்ச பேலன்ஸ் இருக்கிறது வந்து இன்றைக்கி வந்து ப்ராஃபிட்டு. இன்றைக்கி ப்ராஃபிட்டு நேற்று வரை இன்றைக்கி வந்து சிறப்பாக முடிஞ்சது. நாளைக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்து நான் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ராக்கெட் ரைடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you guys, next video meet பண்ணலாம்.